சினிமாவிலே எடுத்துங்களேன், ரஜினி ரசிகர் விஜய் ஓட்டு போட மாட்டாங்க, அஜித் ரசிகர் விஜய் ஓட்டு போட மாட்டாங்க, சூர்யா ரசிகர் விஜய் ஓட்டு போட மாட்டாங்க. இதுக்குள்ள இத்தனை பிளவு இருக்கு. சினிமாங்கிற ஒரு சின்ன மைனாரிட்டி ஒரு இண்டஸ்ட்ரியில இத்தனை பிளவு இருக்கு. அதிமுக திமுக மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்கன்னா எதுக்கு உங்களுக்கு போடணும்னா நீங்க என்ன செய்ய போறீங்க, அதை விட பெட்டரான்னு கேட்பாங்கல்ல. அப்படிங்கும்போது தனிச்சு நின்னான்னா அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரசிகர்கள் அது ஒரு பத்து பர்சன்ட் விழுகும். இந்த பத்து பர்சன்ட்டை வச்சுக்கிட்டு அவராலேயே கிட்ட ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது.
ம்.
தவெக பொறுத்த வரைக்கும் விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி. அப்படி கூட்டணி ஆட்சிங்கிற போது இப்ப டிடிவியோ ஓபிஎஸ்ஓ அந்த கூட்டணிக்குள் போறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு சங்கடம் இருக்காது.
ம்.
ஏன்னா நாங்க வந்து கூட்டணி ஆட்சிக்கு தானே போறோம், நாங்களும் இந்த அரசாங்கத்தினுடைய அங்கம் இல்லை, நான் விஜய தலைமையை ஏத்துக்கிட்டு ஏத்துட்டு போல, நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்க போறோம்.
ம்.
பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படுவதற்கு முன்னால் விஜய் அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் அவங்க பேசி முடிச்சுட்டாங்க.
ம்.
நாற்பது தொகுதி, ஒரு டெப்டி சிஎம், ரெண்டு அமைச்சர் அப்படிங்கறதெல்லாம் பேசி முடிச்சு அவங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. அந்த நேரத்துல தான் பாஜக வந்து நெருக்கடியை கொடுத்து கூட்டணி அமைகிற பட்சத்தில் அது எப்படி அமையுது, அது எந்தெந்த கட்சிகள் அமையுதுங்கிறத வச்சுதான் அடுத்து அவர் எப்படி ஸ்ட்ராங் ஆக போறாருங்கிறது தெரியும்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணலுக்கு வந்திருக்காரு ஜேர்னலிஸ்ட் zubair சார். அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க அரசியல் வியூகம் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? இப்போ நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா ஒரே கட்சி கூட்டணி கட்சிகள் ஒரே பரபரப்பாவே இருக்கு. ஆஹ் ஒரு நாள் ஏதாவது ஒரு விஷயம் வருது, அது அடங்குறதுக்குள்ள அடுத்த விஷயம் ஸ்டார்ட் ஆகுது. சோ அப்படி பாத்தீங்கன்னா, ஆனா திரு எடப்பாடி ஐயா வந்துட்டு விஜய் கூட்டணி வைக்கலான்ற மாதிரி பேசிட்டு இருக்காருன்னு ஒரு டாக் வருது சார், அதுவும் உண்மைங்களா?
இல்ல, இதுக்கு முன்னாடி நடந்துச்சு.
ம்.
பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படுவதற்கு முன்னால் விஜய் அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் அவங்க பேசி முடிச்சுட்டாங்க.
ம், ம்.
நாற்பது தொகுதி, ஒரு டெப்டி சிஎம், ரெண்டு அமைச்சர் அப்படிங்கறதெல்லாம் பேசி முடிச்சு அவங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க.
ம். ம்.
அந்த நேரத்துல தான் பாஜக வந்து நெருக்கடியை கொடுத்து வேற வழி இல்லாம வந்து இழுத்து வரப்பட்டு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டாங்க. அப்ப அதுதான் இப்ப அது ஆல்ரெடி அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினதான்.
ம். ஆமா.
ஆனா இனி போக மாட்டார். இனி வந்து ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு, உட்கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு, சின்னத்தினுடைய கேஸ் பெண்டிங்ல இருக்கு, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறதுனால இனி அவர் போறதுக்கு உண்டான வழியே இல்லாத அளவுக்கு அவரை வந்து லாக் பண்ணிட்டாங்க.
ம். அது ஒரு ம்.
இப்ப அதிமுக இதுல இருந்து எப்படி மீண்டெழ போறது அப்படிங்கிறது தான் பெரிய தௌசண்ட் தௌசண்ட் டாலர் கொஸ்டினா இருக்கு. இப்ப
சோ இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழகம் திரு விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாக்காளர் பட்டியலை வந்து ரொம்ப எவ்வளவு தீவிரமா இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு தீவிரமா இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரு வந்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு, முதல்வரா தான் நான் வருவேன்ற மாதிரி அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி ஐயா நான் மட்டும் தான் முதல்வரா வருவேன் அப்படிங்கிற மாதிரி. இதுல எது இப்ப கூட்டணி வச்சா கூட இதுலயும் பிரச்சனை வரதானே செய்யும்.
இல்ல இல்ல இப்ப இவர் வந்து கூட்டணி ஆட்சின்னு ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு.
ம்.
தவெக பொறுத்த வரைக்கும் விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி. அப்படி கூட்டணி ஆட்சிங்கிற போது இப்ப டிடிவியோ ஓபிஎஸ்ஓ அந்த கூட்டணிக்குள் போறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு சங்கடம் இருக்காது.
ம்.
ஏன்னா நாங்க வந்து கூட்டணி ஆட்சிக்கு தானே போறோம், நாங்களும் இந்த அரசாங்கத்தினுடைய அங்கம் இல்லை, நான் விஜய தலைமையை ஏத்துக்கிட்டு ஏத்துட்டு போல, நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்க போறோம்.
ம். அப்ப அங்க யாரு முதல்வரா இருப்பா?
முதல்வர் விஜய் தான், ஆனா கூட்டணி வேட்பாளர் நான் நாங்க நான் ஓபிஎஸ் ஒரு துணை முதலமைச்சர்னு சொல்லுவாரு, டிடிவி அவர் ஒரு துணை முதலமைச்சர்னு சொல்லுவாரு.
விஜய் தான். ம். ம். ம்.
ஆனா வந்து நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்க போறோம்.
விஜயே முதலமைச்சராக்கி நாங்களும் அந்த அமைச்சரவையில் இருக்க போறோம், நாங்களும் வந்து இதா இருக்க போறோம் அப்படின்னு அந்த அந்த விஷயத்த சொல்லி அவங்க காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க.
ம்.
அதுக்காகத்தான் என்ன பண்றாங்கன்னா இந்த கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு ஆஃபரையே விஜய் கொடுக்குறாரு. விஜயினுடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் விஜய் கட்சி இருக்கிறாரா இல்ல துபாய்க்கே திரும்பி போலாமாங்கிறதெல்லாம் அவருடைய செயல்பாடுகள் தெரியும். தனித்து நின்னார்னா பத்து சதவீதத்துக்கு மேல அவரால் வாங்க முடியாது.
வாங்க முடியாது. ம்.
ஏன்னா நான் இப்ப சினிமாவிலே எடுத்துங்களேன், ரஜினி ரசிகர் விஜய் ஓட்டு போட மாட்டாங்க, அஜித் ரசிகர் விஜய் ஓட்டு போட மாட்டாங்க, சூர்யா ரசிகர் விஜய் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
இதுக்குள்ள இத்தனை பிளவு இருக்கு. சினிமாங்கிற ஒரு சின்ன மைனாரிட்டி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியில இத்தனை பிளவு இருக்கு. அப்ப காமனா எல்லாரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய வாக்குகள் வாங்கணும்னா நீங்க வந்து பொதுத்தளத்துக்கு வரணும், மக்கள் பிரச்சனையை பேசணும், மக்களோட நிக்கணும். அதிமுக திமுக மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்கன்னா எதுக்கு உங்களுக்கு போடணும்னா நீங்க என்ன செய்ய போறீங்க, அதை விட பெட்டரான்னு கேட்பாங்கல்ல, அதெல்லாம் இருக்குல்ல. அப்படிங்கும்போது தனிச்சு நின்னாருன்னா அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரசிகர்கள் அது ஒரு பத்து பர்சன்ட் விழுகும். இந்த பத்து பர்சன்ட்டை வச்சுக்கிட்டு அவராலேயே கிட்ட ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது. அதுதான் யதார்த்தம். கூட்டணி அமைகிற பட்சத்தில் அது எப்படி அமையுது, அது எந்தெந்த கட்சிகள் அமையுதுங்கிறத வச்சுதான் அடுத்து அவர் எப்படி ஸ்ட்ராங் ஆக போறாருங்கிறது தெரியும்.
இப்ப நீங்க சொல்ற இந்த விளக்கத்தை வச்சு பார்த்தோம்னா, இப்போ ஓ பன்னீர்செல்வம் ஐயா வந்து பாத்தீங்கன்னா பல வருஷ காலமா அந்த அதிமுக இருக்காரு, அவருக்கு அரசியல் நாலேஜ் இருக்கு. அப்படி பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தோட விஜய்க்கு வந்து அவருக்கு அரசியல் நாலேஜ் இல்லைன்ற மாதிரி தானே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. மைக் எடுத்தா ஏதோ ஒரு டைலாக் ஸ்கிரிப்ட் பேசுற மாதிரி தானே பேசுறாரு, அவருக்கு எப்படி அரசியல் பத்தி தெரியும்ன்ற. சோ இப்படி பார்க்கும்போது முதல்வர் வேட்பாளரா அவர் எப்படி வர முடியும்?
இல்ல முதல்வர் வேட்பாளர்னா அதான் சொல்றேன், இந்த இந்த ஆஃபர் அவங்க ஏத்துக்குவாங்க. இப்ப நாங்க வந்து கூட்டணி நாங்க ஆமா, ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து முதலமைச்சராக இருந்தார், திருப்பி அதே கட்சியில துணை முதலமைச்சராக இருந்தார்.
அப்ப இவரு விட்டு கொடுத்துருவாருன்னு சொல்ல வரீங்களா? ஓ பன்னீர்செல்வம் விட்டு கொடுத்துருவாரு. ம்.
ஒரே கட்சியில முதலமைச்சராக இருந்தாரு, துணை முதலமைச்சராக இருந்தார்.
ஏன்னா அங்க வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இறந்ததுக்கு அப்புறம்.
இல்ல அவங்க இறந்ததுக்கு பிறகு சொல்றேன், எடப்பாடியை தலைவராக ஏத்துக்கிட்டு ஒரு துணை முதலமைச்சரா இருந்தார்ல, எந்த அந்த அம்மா மறைவுக்கு பிறகு முதலமைச்சரா இருந்தாரோ அதே சீட்ல எடப்பாடி உட்காந்துருக்காரு, இவர் பக்கத்துல துணை முதலமைச்சர் இருக்காரு, அந்த சீட் அவர் தான் உட்கார்ந்தாரு.
ஆமா, அது கூட. ம். ம். ஆமா,
அப்ப அதை வந்து அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார்ல. இப்ப இன்னைக்குள்ள சுச்சுவேஷன் வேற வழியே கிடையாது. திமுகவுக்கு போக முடியாது. திமுகவுக்கு போனா நீங்க வந்து நேரு எதிர்ப்பு சித்தாந்தத்துல ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டீங்க திமுக அதிமுக அப்படின்னு அவங்க விமர்சனம் வைப்பாங்க. அப்ப நீங்க வேற வழி இல்லாம அங்க போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு இவங்க சொல்லக்கூடிய காம்ப்ரமைஸ் என்னன்னா, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்குறாரு, நானும் இந்த கட்சியில ஒரு முதல துணை முதலமைச்சர் மாதிரி தான், எனக்கு முழு அதிகாரம் இருக்கு, நாங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஆட்சி அமைக்க போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க திரும்ப திரும்ப சொல்லுவாங்க.
திரும்ப திரும்ப சொல்லுவோம். சரி, இப்ப இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, பாஜக முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை வந்துட்டு இந்த கட்சியில இருக்கும் பொழுது, அதாவது தலைவரா இருக்கும்போது ஆஹ் எல்லாமே அவர் பண்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வைப்ரோவா இருக்கும். டெய்லியும் நம்ம தான் பாத்துட்டு இருப்போம் இல்லையா, அவர் எப்பவுமே வந்துட்டு அந்த கட்சியை பத்தியே பேசுவார், எல்லாமே பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்துருவார். ஆனா அந்த இடத்துல இப்ப நயினார் நாகேந்திரன் வந்துட்டு இருக்காருங்களா, அவர் வந்து அந்த அளவுக்கு இல்ல, அவருடைய இடத்த வந்து இவர் ஃபுல்ஃபில் பண்ணலன்னு ஒரு மன வருத்தம் எல்லாருக்குமே இருக்கே, அது உண்மையா?
இல்ல உண்மைதான். நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்க சித்தாந்தத்தில் அதிமுகவிலிருந்து வந்தவர். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலியில எல்லா சமூகத்தோடும் இணக்கமா மாமா மச்சான்னு பழகி அந்த அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் பண்ணிட்டு வந்தவர்.
ம்.
அவர் ஒரு தேசிய கட்சியில இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு ஒரு அதிரடியான அரசியல் அவரால் பண்ண முடியாது. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்தவரைக்கும் அரசியல் அனுபவமே இல்லாம நேரடியாக ஒரு ட்ரெயின் பண்ணப்பட்டு வந்தவர்.
ஒரு ஒரு ட்ரைனிங்காக இருந்து வந்தவர். அப்படிங்கும்போது அவர் அந்த அவருக்கு அந்த தமிழ்நாட்டுடைய அந்த அரசியல் சூழ்நிலை தெரியாம அவர் டப்பு டப்பு நடந்தார். இவர் வந்து ஒரு திராவிட பின்புலத்து அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்தனால அவர் அந்த அரசியலை எடுக்க முடியல. சொல்லப்போனா அவர் அதுல வந்து ஒன்றும் மிங்கிளாக மாட்டேங்கிறார்.
ம்.
பத்திரிகையாளர் சந்திப்புகள்லயே வந்து கேள்விகள்ல வந்து ரொம்ப நாகரீகமா இருக்கணும், யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார், ஒரு அதிரடி அரசியலை அவர் கையில் எடுத்தார். அதெல்லாம் விமர்சனமும் ஆச்சு. ஆனா இவர் வந்து ஒரு பேக்ரவுண்டா பாக்குறப்போ ஒரு திராவிட இயக்க சித்தாந்தம், திராவிட இயக்க பாரம்பரியத்துல வந்ததுனால இவர் அந்த அளவுக்கு அவர் அளவுக்கு இறங்கி போய் அரசியல் பண்ணக்கூடிய சூழல்ல அவர் இல்லை.
இன்னை வரைக்கும் திரு அண்ணாமலை அவங்களுக்கு இருக்க ஒரு ரசிகர் கூட்டம், அதாவது கட்சிக்குள்ளேயே இருக்க ஒரு ரசிகர்கள் வந்து திரு நயினார் நாகேந்திரன் சாருக்கு அவங்களுக்கு இல்லைன்ற மாதிரிதான் எல்லாருமே பேசுறாங்களே, அதுவும் உண்மைதான்.
ஆஹ் உண்மைதான். நம்ம பார்த்துக்கிட்டு தான், நம்ம கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஆட்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறது உண்மை.
ம், ம்.
அண்ணாமலையால் நியமிக்கப்பட்டவர்கள், அண்ணாமலையா அண்ணாமலையை பார்த்து பாஜகவிற்குள் வந்தவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதும் நடக்குதுங்க.
உண்மைதான். ம், ம்.
அப்படிங்கும்போது இதை எப்படி ஓவர் கம் பண்ணி வர போறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் நயினார் நாகேந்திரனை வச்சு கொண்டு போவாங்களா, இல்ல மாநில தலைவர் மாத்த போறாங்களா அப்படின்னு. நயினார் நாகேந்திரன் வைத்திருப்பதற்கு காரணமே இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவர் சமூக வாக்கு வாங்கிடுவாரு, வாங்கி கொடுத்துருவாரு.
ம், ம்.
ஏன்னா ஆல்ரெடி இங்க வந்து இபிஎஸ் மேல வந்து அந்த கோபம் இருக்கு, அதை சரி கட்டிடுவாருன்னு நினைக்கிறாங்க.
கோவம்.
ஆனா அது வந்து மேலும் மேலும் விரிசலா தான் போயிட்டு இருக்கு. டிடிவி என்ன சொல்றாருன்னா, நயினார் நாகேந்திரனாலதான் இந்த கூட்டணி விட்டு வெளியில போகணுங்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ம். குற்றச்சாட்டு. ம், ம்.
அப்ப இதை பாக்குறப்ப நயினார் நாகேந்திரனால் அவர்களுக்கு இப்ப எந்த பலனும் இல்லை. கூட்டணி கட்சி தலைவர்களும் வெளியே போறாங்க, பெருசாகவும் கட்சியை அடுத்து வளர்ந்து கொண்டு போக முடியலங்கிற போது இவரே கொண்டு கண்டினியூ பண்ணுவாங்களா இருபத்தி ஆறு வரைக்கும், இல்ல மாத்த போறாங்களாங்கிறது வரக்கூடிய காலங்களில் தெரியும்.
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் வந்து எங்க மக்களுக்கு புரியுறா, நம்ம மக்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா பேசுறீங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.